Hi friends, welcome to our channel தகவல் களஞ்சியம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான தகவலை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு இந்த 4 மாவட்டத்திலையும் எந்தெந்த இடங்கள்ல அதிகமாக பாதிப்பு இருக்குதோ அவங்களுக்கு வந்து சம்மந்தப்பட்ட ரேஷன் கடையில் போயிட்டு 6000 ரூபாய் வந்து நிவாரண தொகை கொடுக்க போறதாட்டு நம்ம கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா? அதுக்காக ஒரு சில நெறிமுறைகளையும் வந்து அவங்க வெளியிட்டாங்க. அதாவது சென்னை மாவட்டத்தில் வந்து எல்லா வட்டங்களுக்கும், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர்ல வந்து அதிகமான பாதிப்புக்குள்ளான இடங்கள்ல வந்து அவங்க வந்து 6000 ரூபாய் இழப்பீடு தொகையாட்டு கொடுக்க போறதாட்டு நம்ம கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அதை பற்றி நம்ம கவர்மெண்ட் வந்து ஒரு சில நெறிமுறைகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயிலான தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலில் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ பார்த்துக்கிட்டோம்னா, நம்ம தமிழ்நாட்டில் உள்ள சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் இந்த 4 மாவட்டமும் போன வாரம் கனமழையினாலும் புயலாலும் ரொம்பவே பாதிக்கப்பட்டதுங்க. அதாவது மிக்ஜாம் புயல் ஏற்படுத்தின பாதிப்பு வந்து இன்னுமே வந்து நிறைய இடங்கள்ல இருக்குங்க. ஸோ நம்ம கவர்மெண்ட் சார்பில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து 6000 ரூபாய் நிவாரண தொகையாட்ட வழங்குறதாட்டு நம்ம முதல்வர் ஸ்டாலின் வந்து முடிவு பண்ணியிருந்தாரு இல்லைங்களா? ஸோ அதுக்கான அறிவிப்புமே வந்து வெளியாச்சு. ஓகேங்களா? ஸோ அந்த அறிவிப்பு வெளியாகும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னு பார்த்துக்கிட்டோம்னா, 16ஆம் தேதியிலிருந்து ரேஷன் கடையில வந்து டோக்கன் கொடுப்பாங்க. ஸோ அந்த 16லேருந்து 4 நாளைக்குள்ள வந்து மக்கள் போய் டோக்கன் வந்து வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டோம்னா 20ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து 6000 ரூபாய் நிவாரண தொகை வந்து மக்களுக்கு கொடுக்க போறதாட்டு அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்படிப்பட்ட நிலையில நேற்றுக்கு மறுபடியும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று வெளியாச்சுங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நேற்றுக்கு அதாவது 14ஆம் தேதி மத்தியானத்துல இருந்தே நிறைய இடங்கள்ல வந்து டோக்கன் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டதாட்டும், 17ஆம் தேதியில இருந்து அமௌண்ட் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறதாட்டும் வந்து நம்ம கவர்மெண்ட் சார்பில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம அந்த 6000 ரூபாய் நிவாரண தொகையை பெறதுக்கு வந்து அவங்க வந்து பயோமெட்ரிக் முறையில தான் வந்து கொடுக்க போறதாட்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து அவங்களுக்கு அமௌண்ட் வந்து சேர்ந்ததும் அவங்களோட ஃபோனுக்கு வந்து ரேஷன் கடையில அவங்க கொடுத்துருக்க நம்பருக்கு வந்து SMS மூலமாட்டு அவங்களுக்கு வந்து தகவல் வந்து சேரும் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ சென்னையில் மட்டும் நேத்திலிருந்து டோக்கன் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிதாட்டும் அவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து சனிக்கிழமை சாயங்காலம் வரைக்கும் ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து வீடு வீடாக போயிட்டு டோக்கன் கொடுக்கணும்னு நம்ம கவர்மெண்ட் சார்பில் இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்துக்கிட்டோம்னா காலையில் வந்து 50லேருந்து 100 டோக்கன் வரைக்கும், மதியானமும் வந்து 50லேருந்து 100 டோக்கன் வரைக்கும் அவங்க வந்து ஒரு நாளைக்கு 200 டோக்கன் வரைக்கும் கொடுக்கறதாட்டும் முடிவு பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து 21ஆம் தேதி வரைக்கும் ரேஷன் கடையில் வந்து டோக்கனில் கொடுத்துருக்க தேதிக்கும் அந்த டைமுக்கும் ஏற்ற மாதிரி மக்கள் போயிட்டு அவங்களுக்குள்ள நிவாரண தொகையான 6000 ரூபாயை வந்து சம்மந்தப்பட்ட ரேஷன் கடையிலேருந்து வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு நம்ம கவர்மெண்ட்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 5 நாள்லையுமே வந்து காசு வாங்காதவங்க, அதாவது 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து 21ஆம் தேதி வியாழக்கிழமை வரைக்கும் காசு வாங்காதவங்க வந்து 22ஆம் தேதி அவங்களுக்குள்ள டோக்கனை கொண்டு போயிட்டு ரேஷன் கடையில் கொடுத்தும் அவங்களோட காசை வந்து வாங்கிக்கலாம். அதாவது அவங்களுக்கு கொடுத்துருக்க டேட்டில் அவங்க வாங்க மிஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை போயிட்டு அவங்களுக்கான காசை வந்து சம்மந்தப்பட்ட ரேஷன் கடையில் அவங்களுக்குள்ள டோக்கனை காட்டி வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டோக்கன் கிடைக்காதவங்க, அதாவது உண்மையிலேயே அவங்க வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு இருந்து அவங்க வந்து ரேஷன் கடைக்கு போயிட்டு விண்ணப்பம் வாங்கி பூர்த்தி செஞ்சு அவங்களுக்கு வந்து தகுதி இருந்துச்சுன்னா அவங்க கண்டிப்பாகவே அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம கவர்மெண்ட்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதை வந்து அவங்க அந்த இடத்துல போயிட்டு டைரெக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம், டோக்கன் வாங்காமலே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்காக அவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக, அதாவது அவங்க வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டாங்களா இல்லையா அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த சம்மந்தப்பட்ட ரேஷன் கடையிலையும் வந்து 2 நகராட்சி அலுவலர்கள் வந்து இருப்பாங்கன்னு நம்ம கவர்மெண்ட் சார்பில் இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மக்களுக்கு மட்டும் இல்லாமல் ரேஷன் கடைகளுக்குமே வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து ஒரு சில நெறிமுறைகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்னங்கிறதை இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்னன்னா, ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து கண்டிப்பாக நிவாரணத் தொகையை வந்து கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது என்னன்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு நியாய விலை கடையிலையும் வந்து 4 பணியாளர்கள் வந்து அவங்க வந்து பணியமர்த்தணும்னு நம்ம கவர்மெண்ட் சார்பில் இருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள, அதாவது 7 நாளைக்குள்ள நிவாரண தொகையை வந்து மக்களுக்கு வந்து கொடுத்து முடிக்கணும் அப்படின்ட்டு நம்ம கவர்மெண்ட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டோக்கன்களை வந்து ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து டைரக்டாவே அவங்க வீடுகளுக்கு போய் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுல 3ஆம் நம்பரை வந்து பணியமர்த்தக்கூடாது அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. டோக்கன்ல எந்த டேட்டு மென்ஷன் பண்ணியிருக்கோ அந்த டேட்க்கு வர மக்களை வந்து கண்டிப்பா வந்து திரும்பி அனுப்பக்கூடாது, அதாவது காசு இன்னும் வரலன்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பக்கூடாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு மென்ஷன் பண்ண டைம்லேயும் டேட்லேயும் அவங்களுக்கான காசு வந்து அந்த மக்கள் வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க கையில கொடுக்கணும் அப்படின்ட்டு நம்ம கவர்மெண்ட்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வெள்ள நிவாரண தொகையை வந்து பயோமெட்ரிக் மூலமாக மட்டும்தான் மக்களுக்கு வந்து கொடுக்கணும். அதாவது நார்மலாக அவங்க ரேஷன் கடைக்கு வந்து பொருள் வாங்க வரும்போது பயோமெட்ரிக் மூலமாட்டு பொருள் வாங்குவாங்க இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி தான் இந்த வெள்ள நிவாரண தொகையான 6000 ரூபாயை கொடுக்கணும் அப்படின்ட்டு கவர்மெண்ட்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நிவாரண தொகை வழங்கப்பட்டதும் மக்களுக்கு வந்து SMS வந்ததை வந்து ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அதாவது சம்மந்தப்பட்ட இடத்துலயே சம்மந்தப்பட்ட நேரத்தில் வந்து அவங்க வந்து SMS வந்திருக்காங்கிறத வந்து செக் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து சம்மந்தப்பட்ட மக்களுக்கு அறிவுறுத்தணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ நிவாரண தொகை வழங்கக்கூடிய டைம் எப்போன்னு பார்த்தோம்னா, வர ஞாயிற்றுக்கிழமை காலையில் 9 மணிலேருந்து 1 மணி வரைக்கும், மத்தியானம் 3 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் கொடுக்கணும் அப்படின்ட்டு நம்ம கவர்மெண்ட்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவலை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.